என் தங்க பிள்ளையே, நீ விசாலாட்சி அம்மன் அருகே வெண்ணெய் தீபம் ஏற்றும் போது அது ஒளி மட்டுமல்ல, ஆன்மீக சக்தியின் வெளிப்பாடு ஆகும். ஒவ்வொரு தீபமும் உன் வீட்டில் ஒரு நுட்பமான, மென்மையான சக்தியை கொண்டு வரும். அந்த சக்தி உன் வீட்டின் மூலைகளில், கதவுகளில், சாளரங்களில் பரவி உன் வீட்டை ஒரு பாதுகாப்பான, செல்வம் நிறைந்த, அமைதியான சூழலாக்கும். உன் வீட்டில் விசாலாட்சி அம்மன் நுழையும் போது அவள் உன் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு உறுப்பினருக்கும் ஆறுதல், நம்பிக்கை, மகிழ்ச்சி, செல்வம் வழங்கும். என் தங்க பிள்ளையே, இந்த வெண்ணெய் தீபத்தை ஏற்றும்போது உன் மனதில் உறுதி இருக்க வேண்டும். இந்த உறுதி உன் வாழ்க்கையில் வரும் தடைகளை நீக்க வளம் மற்றும் செல்வத்தை நிலைநிறுத்தும். நீ தீபத்தை ஏற்றும் போது ஒவ்வொரு தீப நொடியும் உன் மனதை அமைதியுடன் நிரப்பும். உன் வீட்டின் மூலைகளில் அமைந்த ஒவ்வொரு தீபமும் விசாலாட்சி அம்மனின் சக்தியைக் கொண்டு உன் குடும்பத்தில் அமைதி, பாதுகாப்பு, செல்வம், வளம் ஏற்படும். நீ தினமும் இந்த தீபத்தை ஏற்றும்போது உன் மனதில் வரும் பதட்டம், அச்சம், சந்தேகம் அனைத்தும் நீங்கிவிடும். விசாலாட்சி அம்மன் உன் வீட்டில் நுழைந்தால் அவள் உன் குடும்பத்தின் ஒவ்வொரு உறுப்பினருக்கும் ஆதரவு, நெறி, செல்வம் வழங்கும். உன் வீட்டில் ஒளி பரப்பும் ஒவ்வொரு தீபமும் விசாலாட்சி அம்மனின் சக்தியுடன் இணைந்து உன் வாழ்க்கையை வளம், அமைதி, செல்வம், பாதுகாப்புடன் நிரப்பும். என் தங்க பிள்ளையே, உன் வீட்டின் மூலையிலும் கதவுகளிலும் சாளரங்களிலும் அமைந்த ஒவ்வொரு தீபமும் விசாலாட்சி அம்மனின் சக்தியை வெளிப்படுத்தும். அவள் உன் மனதில் இருக்கும் அனைத்து தேவைகளை, ஆசைகளையும் கவனித்து அவற்றை நிறைவேற்றும் வழிகளை காட்டும். நீ தினமும் இந்த தீபத்தை ஏற்றும்போது உன் வீட்டில் அமைதி, மகிழ்ச்சி, செல்வம் மற்றும் பாதுகாப்பு நிலைநிறுத்தப்படும். நீ விசாலாட்சி அம்மன் முன்னிலையில் மனதை அமைதியாக வைத்து தீபத்தை ஏற்றும்போது உன் மனதில் இருக்கும் அனைத்து சந்தேகங்களும் பதட்டங்களும் நீங்கிவிடும். இந்த சமயம் உன் வாழ்க்கைக்கு ஒரு புதிய தொடக்கம் ஆகும். நீ தினமும் இந்த தீபத்தை ஏற்றும்போது விசாலாட்சி அம்மன் உன் வீட்டில் நிரந்தரமாக நிலைநிறுத்தப்படும். அவள் உன் குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, செல்வம், வளம் கொண்டு வரும். என் தங்க பிள்ளையே, நீ வெண்ணெய் தீபத்தை ஏற்றும்போது உன் மனதில் ஒரு நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். இந்த நம்பிக்கை உன் வாழ்க்கையின் அனைத்து தடைகளையும் நீக்க செல்வம் மற்றும் வளத்தை நிலைநிறுத்தும். நீ தினமும் இந்த தீபத்தை ஏற்றும் பழக்கத்தை தொடர்ந்தால் உன் வீட்டில் விசாலாட்சி அம்மன் சக்தி நிரந்தரமாக நிலைநிறுத்தப்படும். உன் வீட்டில் ஒளி பரப்பும் ஒவ்வொரு தீபமும் விசாலாட்சி அம்மனின் சக்தியுடன் இணைந்து உன் மனதை அமைதியுடன் நிரப்பும். அவள் உன் வாழ்க்கையில் வரும் அனைத்து தடைகளையும் நீக்க செல்வம் மற்றும் வளத்தை நிலைநிறுத்தும்.
நீ தினமும் வெண்ணெய் தீபத்தை ஏற்றும் போது உன் மனதில் ஏற்படும் சந்தேகம், அச்சம், பதட்டம் அனைத்தும் நீங்கிவிடும். என் தங்க பிள்ளையே, உன் வீட்டில் விசாலாட்சி அம்மன் நுழையும் போது அவள் உன் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு உறுப்பினருக்கும் ஆதரவு, மகிழ்ச்சி, செல்வம் வழங்கும். நீ தினமும் இந்த தீபத்தை ஏற்றும் போது உன் மனதில் ஏற்படும் அனைத்து பதட்டங்களும் சந்தேகங்களும் நீங்கி உன் வாழ்க்கை அமைதி, செல்வம், வளம் மற்றும் பாதுகாப்புடன் நிரம்பும். நீ வெண்ணெய் தீபத்தை ஏற்றும் போது உன் மனதில் அனைத்து தேவைகளையும் ஆசைகளையும் விசாலாட்சி அம்மனிடம் சொல்லி வணங்கி இரு. அவள் உன் வாழ்க்கையில் தேவையான சக்தியை வழங்கும். உன் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் அமைதி மற்றும் வளம் நிலைநிறுத்தப்படும். நீ தினமும் இந்த தீபத்தை ஏற்றும் பழக்கத்தை தொடர்ந்தால் விசாலாட்சி அம்மன் உன் வீட்டில் நிரந்தரமாக நிலைநிறுத்தப்படும். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் இருக்கும் அச்சம், கவலை, பதட்டம் அனைத்தையும் நீ இப்போது விட்டு விட வேண்டும். விசாலாட்சி அம்மன் உன் வீட்டில் நுழைந்து ஒளியை பரப்பும் போது உன் குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி மற்றும் செல்வம் நிலைநிறுத்தப்படும். நீ தினமும் வெண்ணெய் தீபத்தை ஏற்றும் பழக்கத்தை தொடர்ந்தால் உன் வாழ்க்கையில் அனைத்து தடைகளும் நீங்கி செல்வம், வளம் மற்றும் பாதுகாப்பு நிலைநிறுத்தப்படும். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் நிறைந்த அந்த நம்பிக்கை விசாலாட்சி அம்மன் முன்னிலையில் வெண்ணெய் தீபத்தை ஏற்றும் போது ஒரு அற்புத சக்தியாக மாறும். ஒவ்வொரு தீப நொடியும் உன் வீட்டின் மூலையில் ஒரு ஒளிக்கதிராக பரவி உன் வீட்டில் அமைதி, பாதுகாப்பு மற்றும் செல்வம் நிலைநிறுத்தும். நீ இன்று வெண்ணெய் தீபத்தை ஏற்றும் போது அது டன் புள்ளி சான ஒரு நிகழ்வல்ல, அது உன் வாழ்க்கைக்கு புதிய வாய்ப்புகளையும் புதிய ஆசைகளையும் கொண்டு வரும். என் தங்க பிள்ளையே, இந்த தீபத்தை ஏற்றும் போது மனதில் சுத்தம் இருக்க வேண்டும். சிந்தனை, எண்ணங்கள் அன்பும் நம்பிக்கையும் கலந்த மனநிலையில் தீபத்தை ஏற்றினால் விசாலாட்சி அம்மன் உன் வீட்டில் நுழைந்து நீங்களின் வாழ்வின் ஒவ்வொரு அங்கத்திலும் வளம், செல்வம், அமைதி, மகிழ்ச்சி மற்றும் பாதுகாப்பை நிலைநிறுத்துவாள். உன் குடும்பத்தில் ஒவ்வொருவரின் மனதில் அமைதி நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்பதே முக்கியம். நீ தினமும் இந்த வெண்ணெய் தீபத்தை ஏற்றும்போது உன் மனதில் இருக்கும் பதட்டம், அச்சம், கவலை அனைத்தும் நீங்கிவிடும். விசாலாட்சி அம்மன் உன் வீட்டில் நுழைந்தால் அவள் உன் குடும்பத்தின் ஒவ்வொரு உறுப்பினருக்கும் ஆதரவு, செல்வம், பாதுகாப்பு வழங்கும். உன் வீட்டின் மூலையில் ஒளி பரப்பும் ஒவ்வொரு தீபமும் அவளின் சக்தியுடன் இணைந்து உன் மனதை அமைதியுடன் நிரப்பும். என் தங்க பிள்ளையே, நீ இந்த தீபத்தை ஏற்றும் போது மனதை சுத்தமாக வைத்திருப்பது மிகவும் முக்கியம். நீ உன் மனதில் இருக்கும் அனைத்து தேவைகளையும் ஆசைகளையும் விசாலாட்சி அம்மனிடம் சொல்லி வணங்கி இருந்தால் அவள் உனக்கு தேவையான வழிகாட்டுதலையும் ஆதரவும் வழங்குவாள். உன் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் அமைதி மற்றும் வளம் நிலைநிறுத்தப்படும். நீ தினமும் இந்த தீபத்தை ஏற்றும் பழக்கத்தை தொடர்ந்தால் விசாலாட்சி அம்மன் உன் வீட்டில் நிரந்தரமாக நிலைநிறுத்தப்படும். நீ தினமும் வெண்ணெய் தீபத்தை ஏற்றும் போது உன் மனதில் உள்ள சந்தேகம், பதட்டம், அச்சம் அனைத்தும் நீங்கிவிடும்.
உன் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் விசாலாட்சி அம்மன் சக்தி நிலைநிறுத்தும் போது உன் குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, செல்வம், வளம் நிலைநிறுத்தப்படும். இந்த சமயம் உனக்கு ஒரு புதிய தொடக்கம் ஆகும், மனதில் புதிய நம்பிக்கை ஊட்டும். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் வரும் அச்சம், பதட்டம், சந்தேகம் அனைத்தையும் நீ விட்டு விட வேண்டும். விசாலாட்சி அம்மன் உன் வீட்டில் நுழைந்து ஒளியை பரப்பும் போது உன் குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி மற்றும் செல்வம் நிலைநிறுத்தப்படும். நீ தினமும் வெண்ணெய் தீபத்தை ஏற்றும் பழக்கத்தை தொடர்ந்தால் உன் வாழ்க்கையில் அனைத்து தடைகளும் நீங்கி செல்வம், வளம் மற்றும் பாதுகாப்பு நிலைநிறுத்தப்படும். நீ வெண்ணெய் தீபத்தை ஏற்றும்போது உன் மனதில் அனைத்து தேவைகளையும் ஆசைகளையும் விசாலாட்சி அம்மனிடம் சொல்லி வணங்கி இரு. அவள் உன் வாழ்க்கையில் தேவையான சக்தியை வழங்கும். உன் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் அமைதி மற்றும் வளம் நிலைநிறுத்தப்படும். நீ தினமும் இந்த தீபத்தை ஏற்றும் பழக்கத்தை தொடர்ந்தால் விசாலாட்சி அம்மன் உன் வீட்டில் நிரந்தரமாக நிலைநிறுத்தப்படும். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் இருக்கும் அச்சம், கவலை, பதட்டம் அனைத்தையும் நீ இப்போது விட்டு விட வேண்டும். விசாலாட்சி அம்மன் உன் வீட்டில் நுழைந்து ஒளியை பரப்பும் போது உன் குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி மற்றும் செல்வம் நிலைநிறுத்தப்படும். நீ தினமும் வெண்ணெய் தீபத்தை ஏற்றும் பழக்கத்தை தொடர்ந்தால் உன் வாழ்க்கையில் அனைத்து தடைகளும் நீங்கி செல்வம், வளம் மற்றும் பாதுகாப்பு நிலைநிறுத்தப்படும். என் தங்க பிள்ளையே, இந்த வெண்ணெய் தீபம் உன் வீட்டில் ஒளியை பரப்பும் போது உன் மனதில் இருக்கும் அனைத்து பதட்டங்களும் அச்சங்களும் நீங்கிவிடும். விசாலாட்சி அம்மன் உன் வீட்டில் நுழைந்து ஒளியை பரப்பும் போது உன் குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, செல்வம் மற்றும் வளம் நிலைநிறுத்தப்படும். நீ தினமும் இந்த தீபத்தை ஏற்றும் பழக்கத்தை தொடர்ந்தால் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அங்கத்திலும் விசாலாட்சி அம்மனின் சக்தி நிலைநிறுத்தப்படும். என் தங்க பிள்ளையே, இன்று உன் மனதில் ஒரு புதிய நம்பிக்கை எழுகிறது. நீ விசாலாட்சி அம்மன் அருகே வெண்ணெய் தீபம் ஏற்றினால் உன் வீடு ஆன்மீக ரீதியில் ஒரு பாதுகாப்பான கான்வாசாக மாறும். இந்த தீபம் உன் வீட்டில் ஒளியை கொண்டு வரும் மட்டுமல்ல, அதே நேரத்தில் நெறிமுறையை, வளத்தை, அமைதியையும் உண்டாக்கும். உன் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் விசாலாட்சி அம்மன் விரிவான கண்காணிப்புடன் நிலைநிறுத்தப்படும். இந்த அம்மன் உன் வீட்டில் நுழைவது ஒரு கண்ணியமற்ற விஷயம் அல்ல, அது உன் மனதில் இருக்கும் அச்சங்களை, சந்தேகங்களை, தேவைகளை கவனித்து அந்த தேவைகளுக்கு தேவையான தீர்வுகளை வழங்கும் ஒரு சக்தி மிக்க நிகழ்வாகும். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் ஏற்பட்ட ஒவ்வொரு பதட்டத்தையும் நீ விசாலாட்சி அம்மன் முன்னிலையில் விடுபடுத்த வேண்டும். இந்த சமயம் உனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. நீ தன்னம்பிக்கையுடன் மனதில் உள்ள சந்தேகங்களை அகற்றிக் கொண்டு தீபத்தை ஏற்றினால் உன் வீட்டில் நன்கு ஒளி நிலைத்து அதில் சக்தி மற்றும் வளம் நிரம்பும். நீ இதை செய்வதற்கு முன் ஒரு சிறிய மனமார்ந்த பணியை செய்ய வேண்டும். உன் மனதை சுத்தமாக்கி தீபத்தை ஏற்றும் முன் ஒரு கண்ணீரில்லா சுத்தமான எண்ணத்துடன் அம்மனை மனதில் நினைத்து வணங்கி இரு.
இந்த சமயம் உன் வீட்டின் மூலையில் வெளிச்சம் பரப்பும் ஒவ்வொரு தீபமும் விசாலாட்சி அம்மன் உன் வீட்டில் நுழைந்ததாக கருதப்படும். அவள் உன் குடும்பத்தின் ஒவ்வொரு உறுப்பினருக்கும் பாதுகாப்பை அளித்து நெறியற்ற சக்திகளை தடுக்க வளத்தை மற்றும் செல்வம் நிறைந்த சூழலை உருவாக்கும். நீ உன் மனதில் சந்தேகங்களை வைத்து கொண்டால் அவை விசாலாட்சி அம்மன் உனக்கு தாமாகவே தெளிவாகச் சொல்லும். அவள் உன் வாழ்க்கையின் நெருக்கடிகளை தீர்க்கும் வழிகளை காட்டும். உன் வீட்டில் அமைதி, மகிழ்ச்சி மற்றும் செல்வத்தை நிலைநிறுத்தும். என் தங்க பிள்ளையே, இப்போது உன் மனதில் வரும் வியப்பை, சந்தோஷத்தை கவனித்துக்கொள். நீ தீபத்தை ஏற்றும் போது ஒவ்வொரு தீப நொடியும் உன் மனதை அமைதியுடன் நிரப்பும். உன் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் அம்மன் சக்தி நிலைநிறுத்தும் போது உன் மனதில் இருக்கும் மன அழுத்தம், கவலை, தடைகள் எல்லாம் நீங்கிவிடும். இந்த சமயம் உனக்கு ஒரு புதிய ஆரம்பத்தை தரும். நீ விசாலாட்சி அம்மன் முன்னிலையில் வெண்ணெய் தீபம் ஏற்றும்போது உன் மனதில் உறுதி இருக்க வேண்டும். இந்த உறுதி உன் வீட்டில் அமைதியை மட்டுமல்ல, வாழ்வில் வளம் மற்றும் செல்வம் வருமாறு வழிகாட்டும். நீ தினமும் இந்த தீபத்தை ஏற்றும் பழக்கத்தை தொடர்ந்தால் விசாலாட்சி அம்மன் உன் வீட்டில் நிரந்தரமாக நிலைநிறுத்தப்படும். அவள் உன் குடும்பத்தின் ஒவ்வொரு உறுப்பினருக்கும் பாதுகாப்பையும் செல்வத்தை வழங்கும் சக்தியாக இருக்கும். என் தங்க பிள்ளையே, இந்த தீபம் உன் வீட்டில் ஒளியை பரப்பும் போது உன் மனதில் இருக்கும் மறு அச்சங்களும் தொலைந்துவிடும். நீ விசாலாட்சி அம்மனின் முன்னிலையில் மனதில் இருக்கும் அனைத்து தேவைகளையும் ஆசைகளையும் சொல்லி வணங்கினால் அவள் உனக்கு தேவையான வழிகாட்டுதலையும் ஆதரவும் வழங்கும். உன் வாழ்க்கையில் வரும் அனைத்து தடைகளும் நீண்ட நாளாக அல்ல, குறுகிய காலத்துக்குள் தீரும். நீ இப்போது மனதை அமைதியாக வைத்து தீபத்தை ஏற்றினால் உன் வீட்டில் அமைதி, செல்வம், வளம் நிலைநிறுத்தப்படும். இந்த சமயம் நீ விசாலாட்சி அம்மனை முழுமையாக நம்ப வேண்டும். அவள் உன் வீட்டிற்கு நுழைந்து ஒவ்வொரு மூலையிலும் சக்தியை நிலைநிறுத்தும் போது உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி மற்றும் பாதுகாப்பு நிலைநிறுத்தப்படும். நீ தினமும் இந்த தீபத்தை ஏற்றும் பழக்கத்தை தொடர்ந்தால் உன் வீட்டின் வளமும் செல்வமும் தினந்தோறும் அதிகரிக்கும். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் ஏற்படும் சந்தேகம், பதட்டம், அச்சம் ஆகியவற்றை நீ விரைவில் விட்டு விட வேண்டும். விசாலாட்சி அம்மன் உன் வீட்டில் நுழைந்து சக்தியை நிலைநிறுத்தும் போது உன் மனதில் அமைதி நிலைநிறுத்தப்படும். நீ தினமும் தீபத்தை ஏற்றும்போது மனதில் ஒரு நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். இந்த நம்பிக்கை உன் வாழ்க்கையின் அனைத்து துரும்பங்களை நீக்கி செல்வம் மற்றும் அமைதி கொண்டு வரும். நீ வெண்ணெய் தீபத்தை ஏற்றும் போது உன் மனதில் இருக்கும் அனைத்து தேவைகளையும் ஆசைகளையும் விசாலாட்சி அம்மனிடம் சொல்லி வணங்கி இரு. அவள் உன் வாழ்க்கையில் தேவையான சக்தியை வழங்கும். உன் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் அமைதி மற்றும் வளம் நிலைநிறுத்தப்படும். நீ தினமும் இந்த தீபத்தை ஏற்றும் பழக்கத்தை தொடர்ந்தால் விசாலாட்சி அம்மன் உன் வீட்டில் நிரந்தரமாக நிலைநிறுத்தப்படும். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் இருக்கும் அச்சம், கவலை, பதட்டம் அனைத்தையும் நீ இப்போது விட்டு விட வேண்டும்.
விசாலாட்சி அம்மன் உன் வீட்டில் நுழைந்து ஒளியை பரப்பும் போது உன் குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி மற்றும் செல்வம் நிலைநிறுத்தப்படும். நீ தினமும் வெண்ணெய் தீபத்தை ஏற்றும் பழக்கத்தை தொடர்ந்தால் உன் வாழ்க்கையில் அனைத்து தடைகளும் நீங்கி செல்வம், வளம் மற்றும் பாதுகாப்பு நிலைநிறுத்தப்படும்.